வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ மோட்டார் கண்ட்ரோலர், ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஒரு மாடுல். இது மூலிமா நாம் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு இந்த மாடுலை உபயோகப்படுத்தி இந்த மாடுலில் பேசிக்காக ஹார்ட் ஆஃப் the செக்ஷனுங்கிறது motor drive I C L two nine eight N அப்படிங்கிற ஐசி, பதினஞ்சு பின் இந்த ஐசி இருக்கும். இந்த ஐசிக்குள்ளே டிரான்சிஸ்டர் ப்ளஸ் மாஸ்பெட் எல்லாமே காம்பினேஷனாக உள்ளுக்குள்ளே இருக்கும். ரெண்டு மோட்டரை கண்ட்ரோல் பண்ணலாம் இந்த மாடுலில். இன்னொரு மாடுல் இருக்குது, அதில் வந்து நாலு மோட்டர் கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொரு மாடலில் எட்டு மோட்டர் கண்ட்ரோல் பண்ணலாம். மோட்டர் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் மோட்டர் மட்டும் கண்ட்ரோல் பண்ண வேண்டியதில்லை. அதில் நம்ம என்ன பண்ண முடியும், டிசி சோர்ஸில் இருக்கக்கூடிய லைட்டையும் நம்ம என்ன பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். பிரைட்னஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். மோட்டரில் ஸ்பீடை கூட்டி குறைக்க முடியும். மோட்டருக்குள்ளே ஃப்ளோ கூடிய கரண்ட்டை கூட்டி குறைக்க முடியும். மோட்டருக்கு கிடைக்கக்கூடிய பொலாரிட்டி இருக்கு இல்லையா, ப்ளஸ் மைனஸ், அதை வந்து நம்ம சடனாக மாற்றி அமைக்க முடியும் வேகமாக. இதே வேறு ஏதாவது ஒரு சுவிட்சிங் டிவைஸ்னால் கூட டைம் ஆகும் உங்களுக்கு, சப்போஸ் மேனுவல் சுவிட்சுனா கூட, பட் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணோம். இந்த வெறும் போர்டு மட்டும் ஒர்க் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆக்சுவலாக இந்த போர்டோட இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டால், இந்த போர்டை ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஒரு போர்டு இருக்கும். ஆர்டினோ கிட்டத்தட்ட அஞ்சாறு டைப் ஆஃப் போர்டு இருக்குது. You know, mega, இந்த மாதிரி நிறையா இருக்குது. வாய்ப்பு இருக்கிறப்ப அந்த ஆர்டினோ போர்டை பற்றி டீட்டெயில்ஸு, அதில் ப்ரோக்ராமிங் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ இந்த மாடுல மட்டும் இண்டிவிஜுவலாக ரன் ஆகுமா அப்படின்னா ஆகாது. வெளியிலேருந்து ஒரு எக்ஸ்டர்னல் சிக்னல் கொடுத்தா தான் வரும். இதான் டேட்டா பின் சொல்லியிருக்கேன். இது என்ன இருக்கிறோம், இந்த மாதிரி ஐஎன்னு போட்டிருக்கு இல்லையா, input one two three four கொடுத்துருக்கேன். எனேபிள் ஏ, எனேபிள் பி. இந்த எனேபிள் ஏ, எனேபிள் பி அது என்னன்னா, இந்த இடத்துல ஒரு ஜம்பர் இருக்குது. அந்த ஜம்பரை ரிலீஸ் பண்ணிட்டோம்னா ஒரு செக்ஷன் இந்த மோட்டர் வேலை செய்யாது, எடுத்துட்டா. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜம்பரை எடுத்துட்டா, ஓப்பன் பண்ணிட்டா இந்த சைடில் இருக்கிற மோட்டார் அல்லது லோடு வேலை செய்யாது. இது இது நமக்கு என்ன அப்ளிகேஷன் தேவைப்படும் அப்படின்னா, ஏற்கனவே சொல்லிக்கோ, ரொபாட்டிக்ஸில் மெயின் வந்து பேசிக் இதுதான். இது தெரியணும், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஃபிசிக்கலாக பண்ணி பார்க்கணும் இது எப்படி இருக்குது அப்படின்னு. தியரிட்டிக்கலாக நம்ம கேட்குறத விட இந்த போர்டை வாங்கி அதில் ப்ராசஸ் பண்ணணும். போர்டு ஆல்ரெடி ஸ்டாக் எங்கிட்ட இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜோடு இதனுடைய காஸ்ட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஓகே, இந்த போர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபைவ் வோல்ட்லேருந்து ஃபார்ட்டி சிக்ஸ் வோல்ட் வரைக்கும் வேலை செய்யும். அதாவது ஃபார்ட்டி சிக்ஸ் வோல்ட் லோடு வரைக்கும் மோட்டர் கொடுக்கலாம்.
கரண்ட் ரேட்டிங் அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் மில்லி ஆம்பியர், ரெண்டு ஆம்பியர், ரெண்டு ஆம்பியரில் டிரைவ் ஆகக்கூடியதெல்லாம் கொடுக்கலாம். நிறைய இன்னும் வேறு நிறைய டிரைவ் மோட்டார்ஸ் பற்றி நிறையா வரும். அது அப்ளிகேஷன் வரும்போது உங்களுக்கு சொல்கிறோம். நாம் பிகினர்ஸ், நியூ கமர்ஸ், இப்போ தான் எலக்ட்ரானிக்கில் வரோம். நாம் ஒரு ரிமோட் கார் செஞ்சு பார்க்கணும். ஒரு கார் ஃபார்வேர்டில் போகணும், ரிவர்ஸில் போகணும், மெதுவாக போகணும். மூணு கண்டிஷன் இருக்கணும். எப்படி? ஃபார்வேர்டில் போகணும், ரிவர்ஸில் போகணும், சடன் சேஞ்சஸ் இருக்கணும். ஃபார்வேர்டில் மெதுவாக போக தெரியணும், ரிவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போகணும், ரிவர்ஸில் ஸ்லோவாக போனால் ஃபார்வேர்டில் ஃபாஸ்ட்டாக போக தெரியணும். இப்படி எந்த விதத்தில் வேணாலும் மோட்டரை அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மாடுல், சூப்பர் மாடுல். சரி, ஒரு மாடுல் லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு பார்த்தோம் இல்லையா? இந்த இடத்துல ஒரு மோட்டார், இந்த இடத்துல ஒரு பல்ப் ஒன்று லோடு கொடுத்துருந்தோம் ஒர்க் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இந்த சாக்கெட் வழியே நம்ம ஒரு டுவெல் வோல்ட் இன்புட் கொடுத்தோம். இல்லை ஒரு ரெகுலேட்டர் ஐசி இருக்குது, அது மூலியமாக ஃபைவ் வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகி வெளியே வந்துருச்சு. இந்த ஐசியோட வோல்ட்டை நம்ம ஒரு ஆர்டினோ போர்டுக்கு சப்ளை வோல்ட்டாக கொடுத்துடலாம். அப்போ ஆர்டினோ போர்டுலேருந்து வர்ற சிக்னல் சிக்னல் வோல்டேஜ் இந்த போர்டை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இதுக்கு ஒரு டயக்ராம் இருக்கும். லாஸ்ட் கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன். Electronics training in Tamil, electronics training in Tamil channel மூலியமாக ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level one, level two, C R T T V, cellphone training, amplifier, five point one home theatre assembling and trouble shooting, U P S, inverter, emergency light, induction stove, all S M P S. நீங்கள் விருப்பமான பயிற்சியை தேர்ந்தெடுக்கலாம், படிக்க முடியும், ஒரு நல்ல வல்லுநராக மாற முடியும். பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் பற்றி ஒவ்வொரு ஓப்பனையும் சொல்லிகிட்டு இருக்கோம். இது ரொம்ப அடிப்படை. இதை இதில் ஒரு பத்து ப்ராஜெக்ட் நீங்கள் மேக் பண்ண வேண்டியது இருக்கும். லெவல் ஒனில் பத்து ப்ராஜெக்ட், லெவல் டூவில் பத்து ப்ராஜெக்ட், மொத்தம் ஒரு இருபது ப்ராஜெக்ட். எந்த ஸ்டூடெண்ட் இண்டிபெண்ட்டாக யாருடைய ஐடியாவும் இல்லாமல் நம்ம கொடுக்கக்கூடிய டேட்டா மட்டும் வச்சுக்கிட்டு யார் அசம்பிள் பண்ணுறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஃபீல்டுக்குள்ளே நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பொசிஷனுக்கு வர முடியும். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம், வயது வித்தியாசம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்த இடத்துலேருந்தே ஆன்லைன் ட்ரைனிங் எடுக்க முடியும். அப்படி ஆன்லைன் ட்ரைனிங் எடுக்கிறதுனால உங்களுக்கு பணம் மிச்சமாகும், நேரம் மிச்சமாகும், உங்கள் தொழில் எதுவும் டிஸ்டர்ப் ஆகாது. ஆனால் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட நாலேஜை எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியும். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மோட்டார் டிரைவ் கண்ட்ரோல். பர்டிகுலராக ரொபாட்டிக்ஸுக்கு அண்டு எல்லா இடத்துலையுமே அப்ளிகேஷன்ஸ் நான் சொல்லிட்டேன். இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேட் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த கேட்டை வந்து மெல்ல ஓப்பன் பண்ணலாம் அல்லது க்ளோஸ் பண்ணலாம். இல்லை ஆள் வந்தால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காக செய்ய வைக்கலாம். அப்போ என்ன தேவைப்படும்? கண்டிப்பாக டிரைவ் சர்க்கியூட் தேவைப்படும். இந்த டிரைவ் சர்க்கியூட்டுக்கு சிக்னல் கொடுக்கறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் அல்லது மைக்ரோ ப்ராசஸர்லேருந்து அந்த டேட்டா இன்புட் பின் நாலு பின் அதில் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த நாலு பின்னோட ரெஸ்பான்ஸும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்போ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மோட்டார் வந்து இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ், இது கிளாக் வைஸில் சுற்றுன்னு வைங்களேன். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணேன்னு வச்சுங்களேன், உடனே ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றும். நம்ம லாஸ்ட் கிளாஸில் பார்த்துட்டோம். இப்போ இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மோட்டார் கிளாக் வைஸில் சுற்றும்.
இந்த மோட்டரை ப்ராஸ் பண்ணால் இது ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றும். அப்போ இந்த சுவிட்சிங் மாறிக்கும், பொலாரிட்டி, லோடு கொடுக்குற பொலாரிட்டி சேஞ்ச் ஆகிக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம என்ன பண்ணலாம், இந்த சுவிட்சிங் வந்து டைரெக்டாக சுவிட்சிங் பண்ணுற மாதிரி கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதில் கொடுக்குற வோல்டேஜை கூட்டி குறைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய ஸ்பீடை வந்து கூட்டி குறைக்கலாம், மோட்டருடைய ஸ்பீடை. இதே ஒரு பல்பு லோடாக இருந்தால் அப்படி பிரைட்னஸை கூட்டி குறைக்கலாம். இப்போ அதான் பார்க்க போகிறோம். இதுதான் டோட்டலாக இந்த சர்க்யூட். இந்த ஐசிக்கு ரெண்டு வோல்டேஜ் தேவை, ஒன்று டுவெல் வோல்ட்டு, ஒன்று வந்து ஃபைவ் வோல்ட், ரெண்டு தேவை. டுவெல் வோல்ட்டுக்கு மேலே கூட கொடுக்கலாம், இந்த ஐசி தாங்கும். ஓகே, இந்த ஐசியோட பின் நம்பர் டீட்டெயிலாம் கொடுத்துருக்கேன். Output one two three four. இதில் enable pin number six and eleven வந்து எனேபிள் பின், அதுதான் சொன்னேன். இப்போ சிக்ஸ்த்து பின் எனேபிளாக இருந்துச்சுன்னா ஒரு மோட்டார் வேலை செய்யும், இன்னொரு மோட்டர் வேலை செய்யாது. லெவன்த்து பின் எனேபிளாக இருந்ததுன்னா ஒரு மோட்டர் வேலை செய்யும், ஒரு மோட்டர் வேலை செய்யாது. ரெண்டுமே எனேபிளாக இருந்தால் ரெண்டு மோட்டருமே நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் சொல்கிறது. ஒரு கார் அப்படின்னா ஃபார்வேர்ட் மோஷனில் போகணும், ரிவர்ஸ் மோஷனில் போகணும். ஃபார்வேர்ட் மோஷனில் ஸ்பீடாக போகணும், ரிவர்ஸில் மெதுவாக வரணும். அல்லது ஃபார்வேர்டில் மெதுவாக போகணும், ரிவர்ஸ் ஸ்பீடு. எப்படி மாற்றி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு டிசைன் பண்ண முடியும். சிக்னல் கொடுக்கறது மூலிமா நாம் மோட்டரை கண்ட்ரோல் பண்ண முடியும். சேம் நம்ம என்ன முடியும், ஒரு பல்போட பிரைட்னஸையும் கூட்டி குறைக்க முடியும். இதுதான் அதனுடைய ஸ்கிமேட்டிக் டயக்ராம். ஓகே, இப்போது இதனுடைய ஐசி, இதுதான் ஐசி. நான் லாஸ்ட் கிளாஸில் சொல்லியிருக்கேன். மொத்தம் பதினஞ்சு பின் இருக்கும். ஒன்றாவது பின்னும் பதினஞ்சாவது பின்னும் கரண்ட் சென்சிங். பெரும்பாலும் இது வந்து கிரவுண்ட் பின் எட்டாவது பின்னோடு இணைச்சிருக்கும். இதை எயித்து பின் கிரவுண்டில் கொடுத்துருக்கோம். ஓகே, இதில் இன்புட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இன்புட் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ பாருங்கள். அஞ்சாவது பின் ஒரு இன்புட்டு, ஓகே, ஏழாவது பின் ஒரு இன்புட்டு, ஓகே, அப்புறம் பத்தாவது பின் ஒரு இன்புட்டு, பன்னிரெண்டாவது பின் ஒரு இன்புட்டு. அவுட்புட் எடுத்துட்டோம் அப்படின்னா அவுட்புட்டில் ரெண்டாவது பின் ஒரு அவுட்புட்டு, மூணாவது பின் ஒரு அவுட்புட்டு, அப்புறம் பதினாலாவது பின் அவுட்புட்டு, பதி பதி பதினாலு பதிமூணு ரெண்டும் அவுட்புட் பின். இதில் எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டு சப்ளை இருக்குது. லாஜிக் சப்ளைன்னு சொல்லி ஃபைவ் வோல்ட் கொடுத்துருக்கேன். விஎஸ்எஸ் விஎஸ் வந்து டுவெல் வோல்ட். இது மோட்டர் டிரைவுக்கு போகிற வோல்டேஜ். இதில் உள்ளுக்குள்ளே லாஜிக் சர்க்யூட்ஸ், உள்ளே கேட் ஐசி இருக்குது உள்ளுக்குள்ளே. இந்த ஐசிக்குள்ளே டிரான்சிஸ்டர், மாஸ்பெட்டு, கேட் எல்லாமே இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ இது வந்து இன்னர் செக்ஷன் பார்த்தோன்னு வச்சுங்களேன், அதில் டீட்டெயில் இருக்கும். பட் நம்ம அந்தளவுக்கு டீப்பாக பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, சொன்னால் போதும். மாஸ்பெட் இருக்குது, டிரான்சிஸ்டர் இருக்குது, லாஜிக் கேட்ஸ் உள்ளே இருக்குது. ஓகே, சரி, இப்போ நான் பார்க்கலாம். ஒரு பல்போட பிரைட்னஸை கூட்டி குறைக்கணும், எப்படி என்ன மாதிரி பண்ண முடியும் சிம்பிளாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள்.
இப்போது இது டிரான்சிஸ்டர், இது கலெக்டர், இது எமிட்டர். எமிட்டர் கிரவுண்ட் பண்ணிடுறோம். இந்த கலெக்டர், இந்த கலெக்டரில் வந்து ஒரு பல்ப் கொடுத்துட்றோம். ஒரு பல்பு இந்த இடத்துல ஒரு டுவெல் வோல்ட் கொடுக்குறோம். இப்போது இந்த பல்ப் எரியுமானா எரியாது. ஏன் எரியாது? இந்த கலெக்டர் எமிட்டரும் ஹை ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது எப்போ வந்து லோ ரெசிஸ்டன்ஸாக மாறுதோ அப்போ தான் என்ன பண்ணும், இது வந்து ஒர்க் பண்ணும். லோ ரெசிஸ்டன்ஸாக மாறும்பொழுது தான் இது வந்து ஒர்க் பண்ணும். ஒர்க் பண்ணணுன்னா அந்த கலெக்டர் எமிட்டர் என்ன ஆயிரும், ஒரு சுவிட்சாக ஆக்ட் பண்ணும். எப்போது பேஸுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் கொடுத்தா, கொடுக்கலைன்னா இந்த பல்ப் வந்து எரியாது. ஓகேவா? அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம இப்போ நான் சொல்கிற மாதிரியே ஒரு லோடு கொடுத்துட்டோம், இங்கே ப்ளஸ்ஸு டுவெல் வோல்ட் கொடுத்துட்டோம். இது கலெக்டர், இது எமிட்டர், எமிட்டர் கிரவுண்ட் கொடுத்துருக்கோம். இந்த பேஸுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தா உடனே என்ன ஆயிரும், இந்த collector emitter high resistance low ரெசிஸ்டன்ஸாக மாறும். அதனால் இந்த பல்புக்கு ஏற்கனவே ஒரு பாயிண்ட்டுக்கு பாசிட்டிவ் கிடச்சிருச்சு, ஒரு பாயிண்ட்டுக்கு நெகட்டிவ் கிடைக்கல. நெகட்டிவ் வந்து எமிட்டர்லேருந்து கலெக்டர் வழியாக இங்கே கிடைக்கும். இதுதான் சர்க்கியூட் க்ளோஸ் ஆகிறது. ஓகேவா? அப்போது அப்போது இப்படி தான் டிரான்சிஸ்டர் வந்து கண்டக்ஷன் ஆகும். அப்போது பல்புக்கு இது கொடுத்துரும் இல்லையா? இப்போ பல்பு என்ன பண்ணலாம், இந்த பல்போட பிரைட்னஸை கூட்டி குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? சரி, மோட்டர் எடுத்துக்கோமே. பாருங்கள், மோட்டர் அப்படின்னாலும் சரி ரெண்டு பாயிண்ட் இருக்கும். மோட்டர் ஒரு பாயிண்ட் ப்ளஸ்ஸு ஒரு பாயிண்ட் மைனஸ் கிடச்சா இந்த மோட்டர் வந்து ரன் ஆகும். ஓகேவா? சேம் கலெக்டர் எமிட்டர், இது வந்து காமன் கிரவுண்டு. பேஸுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் அல்லது பாயிண்ட் செவன் வோல்ட் கிடைச்ச உடனே இந்த இடத்துல டுவெல் வோல்ட் கொடுத்தோம்னா இந்த பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் கிடைச்சா மட்டும்தான் என்னாகும், உடனே இந்த மோட்டர் வந்து ரன் ஆக ஆரம்பிக்கும். பல்புக்கு பதிலாக நாம் என்ன பண்ண முடியும், மோட்டரும் கொடுத்து ரன் பண்ண வைக்கலாம். இல்லை வேறு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்கு பதிலாக இன்னொரு பஸ்ஸர் கொடுக்கலாம். இது வந்து பஸ்ஸர், இது வந்து பஸ்ஸர். பஸ்ஸருங்கிறது ஒரு விசில் சவுண்ட் வரும். இங்கே ஒரு டுவெல் வோல்ட்டு. இப்போ நான் சொல்கிறது எல்லாம் நீங்கள் ஒரு ப்ராஜெக்டாக பண்ணணும், ரொம்ப முக்கியம். இதுதான் இது கலெக்டர் எமிட்டர், இது பேஸ். இந்த இடத்துல பஸ்ஸர் இருக்குது. இந்த பஸ்ஸர்லேருந்து விசில் சவுண்டோ வேறு ஏதோ மெலோடியஸ் சவுண்டு வரணும் அப்படின்னா இதில் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் பேஸு கிடைக்கணும். கிடச்சிச்சின்னா இந்த பஸ்ஸர் உடனே ஆக்டிவேட் ஆகும். எப்படி ஆக்டிவேட் ஆகுது? ஒரு பின்னுக்கு பாசிட்டிவ் கிடச்சிருச்சு, இன்னொரு பின்னுக்கு மைனஸ் கிடைச்ச உடனே உடனே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிரும். சரி, இப்போது ஒரு பல்ப் இருக்கு இல்லையா? பல்போட இப்போ ஒரு பல்ப் இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துல ஒரு பல்ப் இருக்குது, இந்த இடத்துல ஒரு பல்ப் இருக்குது. ஒரு டுவெல் வோல்ட் சப்ளை கொடுத்துட்றோம். டுவெல் வோல்ட் சப்ளை கொடுத்துட்டு இந்த பல்பில் எரியுமா அப்படின்னா எரியாது. ஏன்னா இங்கே கலெக்டர், இது எமிட்டர், இது கிரவுண்ட் பண்ணியிருக்கோம், இது பேஸ். பேஸுக்கு பல்ஸ் எதுவும் கொடுக்கல, வோல்ட்டு கொடுக்கல. அதனால் இந்த லோடு எரியாது. ஆன்லைன் படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு கொடுக்குற ப்ராஜெக்டே இதுதான் உங்களுக்கு கொடுக்குறோம். சிங்கிள் சேனல், டூயல் சேனல், அதில் astable mode, three channel astable, five channel astable. Then அது கம்ப்ளீட்டாக ஒரு மைக்கா சீட்டில் டிசைன் பண்ண சொல்லுவோம்.
அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். நீங்களும் அசம்பிள் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கோம், ஒரு டிரான்சிஸ்டரோட ஒர்க்கிங் பிரின்சிபல் சொல்லிட்டு வரோம். மாஸ்பெட்டுக்கு இதே மாதிரி தான். மாஸ்பெட்டில் பேஸுங்கிறதுக்கு பதிலா அந்த இடத்துல கேட் இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? அப்போது இந்த பல்ப் இருக்கு இல்லையா, இப்போ பல்ப் எரியல, பேஸுக்கு எந்த பல்ஸும் கொடுக்கல, டிரான்சிஸ்டர் கலெக்டர் எமிட்டரும் ஹை ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம், இந்த பாசிட்டிவ் ட்ராக்லேருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் போட்டு பேஸு கொடுத்தா இந்த வோல்ட்டு கிடைக்கும் இல்லையா? பட் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துட்றேன். ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தோன்னே என்ன ஆகுதுன்னா, அந்த ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ நான் சேஞ்ச் பண்ணேன்னா இந்த பேஸ் வோல்ட் என்ன உங்களுக்கு மாறும். அதாவது point one to point seven மாறும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பாயிண்ட் செவன் வந்துச்சுன்னா ஃபுல் ஃப்ளெஜாக இந்த டிரான்சிஸ்டர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ வரும்போதில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், இந்த பல்போட பிரைட்னஸ் வந்து கூடும் குறையும். எப்போ கூடும் அப்படின்னா பேஸுக்கு சஃபிஷியன்ட் வோல்டேஜ் பாயிண்ட் செவன் வந்துருச்சுன்னா பிரைட் ஃபுல்லாக இருக்கும். பேஸோட வோல்ட்டு குறைய குறைய என்ன ஆகுனா பிரைட்னஸ் குறைஞ்சிரும். இதே மாதிரி தான் ஒரு மோட்டர் இருக்கும். மோட்டர்லேயும் என்ன பண்ண முடியும், நம்ம ஸ்பீடை கூட்டலாம் குறைக்கலாம். டிரான்சிஸ்டருக்கு பதிலாக ஒரு மாஸ்பெட் இருந்தால் போதும். இந்த செக்ஷனில் இந்த ஐசியில் இல்லை L two nine எயிட்டில் ஓகேவா, ஹெச் கன்வெர்ட்டர் மொத்தம் வந்து ரெண்டு இருக்கும், நாலு. ஓகேவா? இப்போது இதில் பாருங்கள், அப்போ இதில் எப்படி பண்ணலாம், ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணி பேஸ் வோல்ட்டை சேஞ்ச் பண்ணால் நம்ம அந்த டிரான்ஸ்டருடைய கண்டக்ஷனை என்ன பண்ணலாம், அந்த ஹை ரெசிஸ்டன்ஸை என்ன பண்ண முடியும், லோ ரெசிஸ்டன்ஸாக. அப்போ பொதுவாகவே டிரான்ஸ்டரோட கலெக்டர் எமிட்டர் என்னவாக இருக்கும், ரெசிஸ்டன்ஸினுடைய வேரி பண்ண தான். ட்ரான்ஸ்ஃபர் த ரெசிஸ்டர் டிரான்சிஸ்டர், இந்த ரெசிஸ்டன்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் பேஸ் வோல்ட்டு தகுந்த மாதிரி. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பேஸ் வோல்ட்டை கூட்டி குறைச்சா நம்ம இந்த கலெக்டர் எமிட்டர் ரெசிஸ்டன்ஸை கூட்டி குறைக்கலாம். இந்த கலெக்டர் எமிட்டர் ரெசிஸ்டன்ஸை கூட்டி குறைஞ்சோம்னா இந்த லோடுக்கு போகிற கரண்ட் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணுறதுனால ஒரு மோட்டருடைய ஸ்பீடை கூட்டி குறைக்கலாம். ஒரு பல்ப் அந்த பிரைட்னஸ் நம்ம என்ன பண்ண முடியும், கூட்டி குறைக்க முடியும். ஓகே, ஒரு சிம்பிள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண மூலிமா நம்ம இவ்வளோ விஷயங்களை நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, சரி, இப்போ நம்ம ஒரு லோடு கொடுத்து பார்க்கலாம் ப்ராஜெக்டில். ஓகேவா? இப்போ என்ன பண்ணியிருக்கேன், பவர் ஆன் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ரெட் கலர் இண்டிகேட்டர் உங்களுக்கு எரியுது. லாஸ்ட் கிளாஸில் கண்டிஷன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு ஃபைவ் வோல்ட் எடுத்துட்டேன். ஃபைவ் வோல்ட் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன், ஒரு பாயிண்டில் தொடுறேன். மோட்டார் ஒரு திசையில் சுற்றுது, அது கிளாக் வைஸோ ஆன்டி கிளாக் வைஸோ. தென் அடுத்த பின்னில் தொடும் பொழுது ஆப்போசிட்டில், ஓகேவா, ஆப்போசிட்டில் வரும். இப்போ இது கிளாக் வைஸ் அப்படின்னா இது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ண முடியுது. இதில் பாருங்கள், பல்ப் இருக்கு இல்லையா, இந்த பல்ப் என்ன பண்ணுறேன், எரிய வைக்கிறேன். அப்போ என்னாச்சு, பல்புக்கு ப்ளஸ் மைனஸ் கிடச்சோடனே உடனே அந்த பல்ப் வந்து எரிய ஆரம்பிக்குது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஃபைவ் வோல்ட்டை வந்து டைரெக்டாக கொடுத்தேன் இல்லையா இந்த பின்னில். சப்போஸ் இதனுடைய ரெண்டோட ஜம்பரை எடுத்துட்டேன்னா இந்த செக்ஷன் ரெண்டு மோட்டருமே வேலை செய்யாது. இந்த ஜம்பரை எடுத்துட்டேன் அப்படின்னா ஃபைவ் வோல்ட் கன்வெர்ட் ஆகாது, இந்த ஐசிக்கு சப்ளை போகாது, கட் ஆஃப் ஆயிரும். ஃபஸ்ட்டு இந்த போர்டு ஆக்டிவேட் ஆகணும்னா இந்த ஜம்பர் இன்சர்ட் பண்ணணும். ஒரு வேளை உங்கள் வாங்குகிற போர்டில் ஏதாவது ஜம்பர் இல்லைன்னா ஜம்பர் போட்டுங்க, இல்லைன்னா ரெண்டு ஒயர் ஷார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரியே இந்த எண்டு இந்த எண்டு லாஸ்ட்டில் இருக்கிறதும் நீங்கள் அந்த பின்னை ஷார்ட் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த ஐசியில் ஒரு பர்டிகுலர் பின்னு வந்து கிரவுண்ட் ஆகும். ஓகே, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஓகே, இப்போது என்ன பண்ணலாம், இந்த ஃபைவ் வோல்ட்டை டைரெக்டாக கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த பல்போட பிரைட்னஸை கூட்டி குறைக்கணும், இல்லை இந்த மோட்டரோட பிரைட்னஸை கூட்டி குறைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, நான் வந்து இப்போது டைரெக்டாக வந்து இந்த எனேபிள் பின் இருக்கு இல்லையா, பக்கத்தில் இருக்கு இல்லையா, பக்கத்தில் இருக்கக்கூடிய இன் ஃபோர் இன் த்ரீ இதுதான் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய மோட்டார் அல்லது ஒரு லோடு பல்பு. அதுக்கு டைரெக்டாக கொடுக்காம ஒரு கண்ட்ரோல் மூலிமா வோல்ட்டை கூட்டி குறைச்சா என்ன நடக்கும், இப்போ அதுதான் பார்க்க போகிறோம். கொடுக்கலாமா? இப்போ பார்க்கலாம். நான் ஒரு ஹோல்டு பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு பல்ப் லோடு கொடுத்துருக்கேன், ஒரு கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். இந்த கண்ட்ரோல் மூலிமா அந்த ஃபைவ் வோல்ட்டை அந்த என் ஃபோர் அப்படிங்கிற பின் அல்லது என் த்ரீ மோட்டராக இருந்தால் ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் ஓடும். பட் இந்த பல்பாக இருக்கிறனால தேவையில்லை. நான் கொஞ்சம் லைட்டாக அப்படியே மெல்ல கூட்டுறேன். இப்போ பாரு எப்படி இருப்பாரு பாருங்கள், ஃபுல் பிரைட்னஸ் ஃபுல் பண்ணல. இப்போ அப்படியே குறைக்கிறேன். அப்போ என்னாச்சு, ரொம்ப ஃப்ளமெண்ட் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ லைட் ஆஃப் பண்ணிடுறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்களேன், இப்போ இருக்கு இல்லையா, பல்ப் அப்படி குறைக்கிறேன். ரொம்ப மெல்லிசாக உங்களுக்கு பல்ப் வரும். ஃபுல்லாக என்ன பண்ண முடியும், பிரைட் மேக்ஸிமம் பிரைட்னஸ் கொண்டு வர முடியும். கூடவே என்ன பண்ண முடியும், மெல்ல பிரைட்னஸை குறைக்க முடியும், கூட்ட முடியும். ஓகேவா? ஓகே. அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ என்ன பண்ணலாம்னா, இந்த போர்டை வச்சுட்டு நமக்கு ஒரு பல்ப் ஒன்று இருக்குன்னா அந்த பல்போட பிரைட்னஸ் என்ன பண்ண முடியும், தேவையான அளவுக்கு கூட்டலாம், குறைக்கலாம். மோட்டரையும் அதேமாரி ஸ்பீடை கூட்டலாம், குறைக்கலாம். Okay, electronics training in Tamil இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம இந்த என்ன பார்த்துருக்கோம், ரெண்டு நாள் கிளாஸஸ், ஃபஸ்ட் நாள் கிளாஸில் சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸு, இப்போ தான் வந்து ஒரு circuit diagram with explanation, I C details எல்லாமே கொடுத்துருக்கேன். இது எதுக்காக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இன்கேஸ் இந்த மாதிரி போர்டு ஃபியூச்சரில் வரும், கண்டிப்பாக வரும், இதோட நிறையா வரும். பேசிக்கு தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி நம்ம ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தில் வரக்கூடிய எல்லாமே நம்ம என்ன பண்ணலாம், சர்வீஸ் பண்ணலாம். நம்ம நோக்கமெல்லாம் அதுதான், ட்ரபுள் ஷூட்டிங் தான். ட்ரபுள் ஷூட்டிங் தரவாக தெரிஞ்சால் இந்த அப்ளிகேஷன், இந்த ஒர்க்கிங் பிரின்சிபிள் இன்னொரு சர்க்கியூட்டுக்கும் அது மேட்சிங்காக இருக்கும். இப்போது நாம் வந்து ஒரு மோட்டார் கண்ட்ரோல் பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஒரு மாடல் இருக்குது, அதனுடைய ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்.
இன்க்ளூடிங் கொரியர்ஸ். ஓகேவா? இன்றைக்கி புக் பண்ணினா நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கு அடிப்படையாக பேசிக்காக ஸ்டூடெண்ட்டுக்கு தேவை. என்னென்ன தேவை? ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு சால்ட்ரிங் அயன். இந்த சால்ட்ரிங் அயன் வந்து அறுபது வாட்ஸ் பவர், அஞ்சு பிட்டு இருக்குது, எக்ஸ்ட்ரா பிட்டு. ஏற்கனவே ஒரு பிட்டு ஒன்று இருக்கும், மொத்தம் ஆறு பிட்டு இருக்கும். இதில் டெம்பரேச்சர் கண்ட்ரோல், அதனால் உங்கள் ஏரியாவில் வோல்டேஜ் கூடி குறைஞ்சி கூட வரலாம். அந்த டிப்பு வந்து கருப்படிக்காது, நல்லாயிருக்கும். சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபைவ் ஜீரோ, நானூற்றி ஐம்பது ரூபா வரும். ஓகேங்களா? ஒரு சால்ட்ரிங் அயனில் best soldering iron. Okay, then இது வந்து ஃபோர் இன் ஒன் அப்படின்னு சொல்லுவோம். ஃபோர் இன் ஒன் அப்படின்னா அதில் நாலு விதமான அப்ளிகேஷன்ஸும் நம்ம வந்து பக்கத்தில் ஒரு ஆள் இருக்கணும். சர்வீஸ் பண்ணும்போது போர்டெல்லாம் பண்ணும்போது இருந்தால் நல்லா இருக்குங்க மாதிரி தோணும். ஏன்னா ஒரு காம்பவுண்டை சால்டர் பண்ணோம்னா அதை கையில் பிடிக்க முடியாது, அது நகர்ந்துகிட்டே போகும் இல்லையா? அதெல்லாம் போகாமல் ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கும் இந்த ரெண்டு க்ராக்கடைல் கிளிப் மூலிமா. எந்த ஒரு சர்க்கியூட் போர்டாக இருந்தாலும் இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கூடவே ஒரு சால்ட்ரிங் அண்ட் ஸ்டாண்ட் இருக்குது, கூடவே ஒரு மேக்னிஃபிகேஷன் கிளாஸ் இருக்குது, கூடவே அதில் வந்து என்ன இருக்குது, ஒரு எல்இடி லைட்டும் இருக்குது. தேவைப்பட்டால் எல்இடி லைட் போட்டோம்னா இந்த இடம் நல்லா ஃபோக்கஸாக தெரியும். அப்போ நம்ம பளிச்சுன்னு இருக்கும் அந்த இடத்துல. ஒரு காம்பனண்ட்டை ரிமூவ் பண்ணதாலும் சரி, சால்டர் பண்ணதாலும் சரி, நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது கண்டிப்பாக நம்ம பிகினர்ஸ், நியூ கம்மர்ஸ் அப்படிங்கும்போது இது இருந்தால் நல்லாயிருக்கும் எப்பவுமே. ஓகேவா? ஒரு ப்ராஜெக்ட் மேக் பண்ணணும் அப்படின்னா இது கண்டிப்பாக தேவைப்படும். ஃபோர் இன் ஒன். இதனுடைய ப்ரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஓகே, தென் ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர், பெஸ்ட்டு மல்டிமீட்டர். இதில் ஒரு பேம்ப்ளெட்ஸ் இருக்குது, கூடவே இந்த ஹோல்டு கண்ட்ரோல் ஒன்று, பவர் ஆன் இருக்குது. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட டைம் ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக அதே பவர் ஆஃப் ஆகிக்கும். இதில் வந்து லோ வோல்டேஜ்லேருந்து ஹை வோல்டேஜ் ஏசி டிசி அளக்கலாம். லோ கரண்ட்லேருந்து high current up to ten ampere வரைக்கும் அளக்கலாம். இதில் கண்டினியூட்டி, ரெசிஸ்டன்ஸ் செக்கிங் எல்லாமே இதில் இருக்குது, கம்ப்ளீட்டாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு ஒரு கெப்பாசிட்டர், அது நான் போலாராக இருக்கலாம், போலார் கெப்பாசிட்டராக இருக்கலாம். பொதுவாக கெப்பாசிட்டரோட ரேஞ்ச் டுவெண்ட்டி எம்எஃப்டி அல்லது டுவெண்ட்டி பிஎஃப்லேருந்து ஆரம்பிங்களேன், டுவெண்ட்டி பிஎஃப்ல ஆரம்பித்து டூ ஹண்ட்ரட் எம்எஃப்டி வரைக்கும் நாம் இதில் நம்ம செக் பண்ண முடியும், துல்லியமாக செக் பண்ண முடியும். இதனுடைய ப்ரைஸ் வந்து four five zero, four fifty ஆகும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். தென் நான் எப்பயுமே ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருப்பேன், அனலாக் மல்டிமீட்டர் வச்சுங்க, எந்த நேரமும் இது ஃபெயிலியர் ஆயிரும். அதான் ஒரு ப்ரா பிரச்சனை. டிஜிட்டல் மாதிரி ஒரு ஒரு கான்ஃபிடண்ட்டாக யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதில் ரொட்டேட் பண்ண வேண்டியது இருக்கும், ரேஞ்செல்லாம் மாற்ற வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லை, பழகிட்டால் ரொம்ப ஈஸி. பழகிட்டால் இந்த மீட்டரை விட்டு வெளியே வரவே மாட்டீங்க எப்பவுமே. நாளைக்கு என்ன டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸே வந்தாலும் சப்போர்ட் பண்ணுறது இந்த அனலாக் மல்டிமீட்டர் தான் எப்பவுமே. அது உபயோகப்படுத்தினா மட்டும்தான் தெரியலன்னு தெரியாது. ஓகேவா? தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி புக் பண்ணால் நாளை கிடைக்கும். இதெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. மெல்ல மெல்ல சர்வீஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்காக தான் ஆயிரக்கணக்கான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணுன்னா அதில் எவ்வளோ ஒரு முயற்சி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்குங்க. ஒரு டீம் ஒர்க் பண்ணுனா தான் அந்த பத்து நிமிஷம் வீடியோ உங்கள்கிட்ட கொண்டு வர முடியும். நோக்கம் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் சர்வீஸ் இன்ஜினியராக வரணும். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா? ஈஸியான சப்ஜெக்ட் எலக்ட்ரானிக்ஸ். தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.